ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது Villa to Village Samayal. நான் உங்கள் தமிழ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிறிஸ்மஸ் ஃபோர் டேஸ் முன்னாடி எனக்கு வந்து ஒரு பல்க் கேக் ஆர்டர்ஸ் வந்திருந்தது. ஃபஸ்ட்டு வந்து ஆர்டர் பார்த்தீங்கன்னா இருபது ஹேம்பர் மாதிரி கேட்டிருந்தாங்க. அதில் கால் kilo plum cake, brownie four pieces, cookies, coconut cookies மாதிரி ஏதாவது ஒரு குக்கீஸ் ரெடி பண்ணி தர முடியுமா, இது மாதிரி நம்ம ஒரு காம்போ பண்ணிக்கலாமான்ற மாதிரி ஐடியா கேட்டிருந்தாங்க. நானும் சஜஸ்ட் பண்ணது என்னென்னு பார்த்தீங்கன்னா, மோல்டு ரெடிமேடாக இருக்குது. ஸோ அதில் ஒரு கால் கிலோ ப்ளம் கேக் பண்ணிக்கலாம். அதோட ஃபோர் பீசஸை வந்து ப்ரௌனி பண்ணிவிட்டு ஒரு four four or five pieces வந்து நம்ம கோகோனட் குக்கீஸ் வச்சுக்கலாம், அது நல்லாயிருக்கும் அப்படின்னு சஜஷன் கொடுத்துருந்தேன். கஸ்டமரும் அது ஓகேன்னு சொல்லி ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா ஈவினிங் போல் அம்மா அப்பா ரெண்டு பேரும் சேர்ந்து நட்ஸ் எல்லாமே கட் பண்ணி எனக்கு ரெடியாக வச்சுருந்தாங்க. ஆஃபீஸ்லேருந்து நான் சிக்ஸ் ஓ கிளாக் வந்த வேகத்துக்கு இந்த ஃப்ரூட் எல்லாமே சோக் பண்ணி வச்சுட்டு அது சோக் ஆகிட்டு இருக்குமேன்னு சொல்லி எல்லாத்தையுமே சோக் பண்ணி வச்சுருந்தேன். நைட் நைன் ஓ கிளாக் மேலே தான் ஸ்டார்ட் பண்ணேன். இது முடிகிறதுக்கு ஆல்மோஸ்ட் டூ ஓ கிளாக் மேலே ஆயிடுச்சு. ஸோ எல்லாத்தையும் முடிச்சு ப்ளம் கேக் ப்ரௌனி மட்டும் ஃபுல்லாக ரெடியாக இருந்தது. நெக்ஸ்ட் டே மார்னிங் தான் வந்து நமக்கு வந்து ஒரு ரசமலாய் கேக் ஆர்டர் இருந்தது. அதை ஃபஸ்ட்டு முடிச்சு கஸ்டமருக்கு அனுப்பிட்டு குக்கீஸ் எல்லாமே ரெடி பண்ணி இந்த மாதிரி பேக் பண்ணி வச்சுட்டேன். அந்த காம்போக்கு வந்து கிறிஸ்மஸ்ன்றதுனால டாப்பர்ஸ் அவைலபிளாக இருந்தது மார்க்கெட்டில். அது ஹஸ்பண்ட் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. ஸோ அதையும் எல்லாத்துலேயுமே ஒன்று ஒன்று வச்சா நல்லா இருக்குமேன்ட்டு அது எல்லாத்தையுமே ஃபுல்லாக பேஸ்ட் பண்ணிட்டேன் ஒரு ஒரு ப்ளம் கேக்லேயுமே. இப்போ இந்த பாக்ஸ் பார்த்திங்கன்னா டுவெண்ட்டி ஃபைவ் ருபீஸ் இது ஒரு பாக்ஸ் ரேட் மட்டும். ஸோ இதை இதில் வந்து ஒரு கால் கிலோ ப்ளம் கேக்கு, நாலு பீசஸ் ப்ரௌனி, நாலு குக்கீஸ் போட்டு இதை ஃபுல்லாக நீட்டாக எல்லாத்தையுமே ஈவினிங் போல் தான், வியாழக்கிழமை ஈவினிங் போல் தான் நான் இதை வந்து பேக் பண்ணேன். ஸோ கஸ்டமரோட பிளேஸ் பார்த்திங்கன்னா திருச்சி. நான் திருச்சிக்கு தான் இதை ஃபுல்லாக சென்ட் பண்ணணும். கொரியர் தான் நம்ம அனுப்புகிற மாதிரி இருந்தது பிளான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஃபுல்லாத்தையுமே வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே நம்மளோட மஹந்த் ஹோம் பேக் ஸ்டிக்கரையும் பேஸ்ட் பண்ணியாச்சு. அதோட நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா எல்லாத்தையுமே அடுக்கி அதுக்கேற்ற மாதிரி நம்ம அன்னைக்கு ரொம்பவே கொஞ்சம் கஷ்டமாயிடுச்சு. நம்ம ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி ஒரு பல்க் ஆர்டர் எடுத்திருக்கோம். அதை வந்து கஸ்டமருக்கு நல்லபடியாக அந்த ஆன் டைமில் போய் ரீச் ஆகணுன்றதுக்காகவே நிறைய கொரியர் சர்வீஸு, அந்த பார்சல் சர்வீஸ் எல்லாத்துக்குமே கால் பண்ணி கேட்டுட்டு இருந்தோம். எந்த இடத்துல கரெக்டாக எங்களுக்கு காலையில் சீக்கிரமாக போகணும் அப்படின்ற மாதிரி. அதுக்கேற்ற மாதிரி நானும் ஹஸ்பண்டும் மாற்றி மாற்றி எல்லாருக்கும் கால் பண்ணி எல்லாமே கடைசியாக ஒரு ட்ரா ஒரு டிரான்ஸ்போர்ட் வந்து அவங்க இது மாதிரி கொண்டுட்டு போகிறோம், கரெக்டாக கொடுத்துட்றோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. கொஞ்சம் அவங்க சொன்ன டைமை விட டிலே ஆச்சு. ஆனால் அங்கே ஒரு திருச்சியில் ரிசீவ் ஆகிற இடத்துலையுமே ஒருத்தவங்க வந்து ரொம்பவே எனக்கு ஹெல்ப் பண்ணாங்க. அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப thanks சொல்லணும். ஏன்னா அவங்க யார் என்னன்னு கூட தெரியாது, ஜஸ்ட்டு ஃபோனில் தான் நம்ம பேசணும். அதுக்கு வந்து நல்லாவே எங்களுக்கு வந்து கைட் பண்ணி இந்த மாதிரி அனுப்புங்க, இது பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ரொம்பவே ஐடியா கொடுத்தாங்க. ரொம்ப ரொம்ப thanks அந்த பிரதருக்கு. இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்தவங்க எல்லாருக்குமே இந்த மாதிரி ஏதாவது பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான ஒரு ஸ்டெப் எடுங்க, கண்டிப்பாக நல்லா வருவீங்க.